வேலாயுதம் இறந்த பிறகு மரகதம் தன் இரு குழந்தைகளையும் கூலி வேலை செய்து காப்பாற்றி வந்தார். பெரியவள் மாதவி எட்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறாள். குமரனோ மூன்றாம் வகுப்பு படிக்கிறான். உறவுக்காரர்களும் ஊர்க்காரர்களும் மரகதத்திடம் எவ்வளவோ அறிவுரை கூறினார்கள். நீ இருக்கிற நிலைமைக்கு குழந்தைங்களுக்கு இப்ப படிப்பு தேவையா சொல்லு? அதுவும் தனியார் பள்ளியில. பேசாம பொண்ணு படிப்பை நிறுத்திட்டு அவளுக்கு ஒரு வேலையை வாங்கித்தா. சின்னவன கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்துரு, கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா அவனும் வேலைக்கு போகட்டும் என்றார்கள். அதற்கு மரகதம், எப்படியாவது ரெண்டு பேரையும் நல்லா படிக்க வைக்கணும்னு அவரோட ஆசை, அவரோட ஆசையை நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன். நான் கஷ்டப்பட்டாவது என் குழந்தைங்களை நல்லா படிக்க வைப்பேன். பழையபடி எங்க குடும்பத்தை எப்படியாவது நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வந்துருவேன். எக்காரணத்து கொண்டும் என் குழந்தைங்களை கஷ்டப்பட விட மாட்டேன் என்று அந்த சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கை இழக்காது பேசினார். தன் குழந்தைகளின் படிப்பிற்காக மரகதம் இரவு பகலாக உழைத்தார். ஒரு நாள் வேலையை முடித்துவிட்டு வீடு திரும்புகையில் விபத்தில் சிக்கி இறந்து போனார். இறுதிச் சடங்குக்கு வந்த உறவுக்காரர்களோ எங்கே இதற்கு மேல் இங்கே இருந்தால் குழந்தைகளை வளர்க்கும் பொறுப்பு தங்கள் தலையில் விழுந்து விடுமோ என்ற பயத்தில் முந்தி எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டார்கள். அதன் பிறகு ஊர்க்காரர்கள்தான் மாதவியையும் குமரனையும் பார்த்து கொண்டார்கள். ஆனால் அவர்கள் இருவராலும் படிப்பை தொடர முடியவில்லை. அதனால் மாதவி தன் தம்பி குமரனை படிக்க வைக்க வேலைக்கு செல்ல ஆரம்பித்தாள். பல வீடுகளில் வேலை செய்து தன் தம்பி குமரனை அதே பள்ளியில் படிக்க வைத்தாள். தன் பெற்றோரின் கனவை எப்படியாவது தன் தம்பி மூலமாவது நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் உழைத்து வந்தாள். தன்னுடைய தேவைகளை கூட பூர்த்தி செய்யாமல் தன் தம்பியின் எதிர்காலம் மட்டுமே தன்னுடைய ஒரே லட்சியமாக வாழ்ந்து வந்தாள். இப்படியே காலங்கள் உருண்டோடியது. குமரனுக்கு எப்படியாவது படிப்பை முடித்து வேலையில் சேர்ந்த பின் தன் அக்காவிற்கு நல்ல இடத்தில் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று ஆசை இருந்தது. அந்த ஆசையெல்லாம் அவன் படிப்பை முடித்து வேலைக்கு செல்லும் வரைதான். அவன் வேலைக்கு செல்ல ஆரம்பித்தவுடன் கூட வேலை செய்யும் சங்கீதா என்ற பெண்ணை காதலிக்க ஆரம்பித்தான். அந்த காதல் மாதவிக்கு கூட தெரியாமல் திடீர் திருமணத்தில் போய் முடிந்தது. திருமணத்திற்கு முன்பே தன் மனைவிக்கு ஏற்றாற்போல் தனி வீட்டையும் பார்த்து விட்டான். திருமணத்தை முடித்து வீட்டிற்கு வந்தவன் வாசலிலேயே நின்று மாதவியிடம் விஷயத்தை கூறிவிட்டு தன் புது மனைவியுடன் தனி குடித்தனம் சென்று விட்டான். மாதவி தனியாக இருப்பதை பார்த்து அக்கம் பக்கத்தினரே சேர்ந்து அவளுக்கு ஒரு வரனை தேட ஆரம்பித்தார்கள். ஆனால் அவளுக்கு எந்த வசதியும் இல்லாததால் அவளை திருமணம் செய்து கொள்வதற்கு யாரும் முன்வரவில்லை. ஒரு முறை மாதவி கோவில் சென்றுவிட்டு திரும்புகையில் கோவில் வாசலில் அப்பளம் விற்றுக் கொண்டிருந்த கதிரவன் மாதவியின் நிலைமையை புரிந்து கொண்டு தானாக முன்வந்து மாதவியை திருமணம் செய்து கொள்வதாக மாதவியிடமே கேட்டான்.
இந்த விஷயத்தை குமரனிடம் தெரிவித்த போது எப்படியோ கல்யாண செலவு எதையும் தன் தலையில் கட்டாமல் இருந்தால் சரி என்று கண்டும் காணாமல் இருந்து விட்டான். அக்கம் பக்கத்தினர் உதவியோடு மாதவிக்கும் கதிரவனுக்கும் நல்லபடியாக திருமணம் முடிந்தது. திருமணத்திற்கு கூட குமரனின் மனைவி சங்கீதா தன் தகுதிக்கு குறைவான இடத்திற்கு தன்னால் செல்ல முடியாது என்று வர மறுத்துவிட்டாள். குமரன் மட்டுமே வேண்டா வெறுப்பாக வந்து மாதவியும் கதிரனும் எவ்வளவோ வற்புறுத்தியும் எதையும் சாப்பிடாமல் வந்த கடமைக்காக மொய் வைத்து விட்டு சென்றான். அந்த வருடத்திலேயே கதிரவனுக்கும் மாதவிக்கும் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. கதிரவன் ஒரு சிறிய கடை ஒன்றை துவங்கி தன் அப்பள வியாபாரத்தை விரிவுபடுத்தினான். அதில் நல்ல லாபமும் கிடைத்தது. அவர்கள் வாழ்க்கை செழிப்பாக சென்று கொண்டிருந்தது. அதே சமயம் குமரனுக்கும் சங்கீதாவுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாததால் சிகிச்சைக்காக பல லட்சங்கள் செலவழித்த பிறகு எப்படியோ ஒரு வழியாக ஒரு பெண் குழந்தை பிறந்தது. வீடு வாங்குவதற்காக சேர்த்து வைத்திருந்த பணமெல்லாம் குழந்தைக்காக செலவழிந்ததால் சங்கீதா தன் கணவனுக்கு உதவியாக அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் சீட்டு பிடிக்க ஆரம்பித்தாள். அதில் அதிக லாபமும் கிடைத்தது. குமரனும் தன் மனைவி சங்கீதாவால் தான் தன் செல்வாக்கு உயர்ந்தது என்று அவளை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு ஆடினான். காலங்கள் உருண்டோட திடீரென்று மாதவியின் கணவன் கதிரவன் ஒரு விபத்தில் சிக்கி உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தான். அவன் பிழைக்க மாட்டான் என்று தெரிந்தும் மாதவி அவனுடைய சிகிச்சைக்காக அதுவரை சேர்த்து வைத்திருந்த சேமிப்பை எல்லாம் செலவழித்தாள். ஆனால் அவருடைய முயற்சி எல்லாம் வீண் போனது. கதிரவன் இறந்த பிறகு மாதவியும் அவள் மகனும் நடுத்தெருவுக்கு வந்தார்கள். மாதவிக்கு தன் தம்பி குமரனிடம் உதவி கேட்க மனமில்லை. குமரனும் சங்கீதாவும் மாதவியின் நிலைமை தெரிந்தும் அவர்களும் அவளுக்கு உதவ முன்வரவில்லை. மாதவி பழையபடி கோவில் வாசலில் அப்பளம் விற்க ஆரம்பித்தாள். அதில் சொற்ப வருமானம் கிடைத்தது. மகனை நல்லபடியாக படிக்க வைக்க அந்த வருமானம் போதாது என்று வீடு வீடாக சென்று அப்பளம் விற்க ஆரம்பித்தாள். ஒரு நாள் மாதவி தன் வியாபாரத்திற்காக கிளம்பிக் கொண்டிருக்கையில் குமரன் வீட்டிற்கு வந்தான். அவனை பார்த்தவுடன் மாதவிக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. என்ன குமரா, இப்பதான் அக்கா ஞாபகம் வந்துதா என்று ஆசையோடு அவனை வரவேற்றாள். அவனோ அவளிடம் சண்டை போடுவதற்காகவே வந்திருந்தான். எங்க மானத்தை வாங்கறதுக்காகவே தெரு தெருவா போய் அப்பளம் வித்துக்கிட்டு இருக்கியா என்று கோபமாக கேட்க மாதவி, இதுல வர வருமானத்தை வச்சுதானே என் பிள்ளைய படிக்க வைக்கிறேன், உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து நிக்கலையே, அப்புறம் எதுக்கு கோபப்படுற என்று கொஞ்சம் கோபமாகவே கேட்டாள். அதற்கு குமரன், நீ தாராளமா ரோடு ரோடா போய் அப்பளம் வி, யாரு வேணான்னு சொன்னா, ஆனா இந்த ஊர்ல செய்யாத, தயவு செய்து உன் புள்ளைய கூட்டிட்டு கண்காணாம எங்கேயாவது போயிடு, அங்க போய் என்ன கன்றாவிய வேணாலும் பண்ணு, யாரு கேட்க போறா, இங்க இருந்துகிட்டு ஏன் என் மானத்தை வாங்குற, என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் உன்னை நல்லாவே தெரியும், அவங்க என்ன வந்து கேக்குறாங்க, நீயாவது கொஞ்சம் உங்க அக்காவுக்கு உதவக்கூடாதான்னு போதா குறைக்கு ஊரெல்லாம் சொல்லி வைக்கிறாங்க, என் மானமே போகுது என்று கத்தினான். அதற்கு மாதவி, உழைச்சு சம்பாதிக்கிறதுல என்ன அசிங்கம் இருக்கு? வீடு வீடா பத்து பாத்திரம் தேய்ச்சுதான் நான் உன்னையே படிக்க வச்சேன். பழசெல்லாம் என்னைக்கும் மறந்துடக்கூடாது குமரா. மேல ஏறுறதுக்கு ஒரு ஏணி தேவைப்படுது. அதே ஏணிதான் கீழே இறங்குறதுக்கும் தேவைப்படும். மேல ஏறினவன் ஒரு நாள் கீழே இறங்குற நிலைமையும் வரலாம். அப்போ அந்த ஏணி இல்லைன்னா நீ பத்திரமா தர இறங்க முடியாது. அப்படிப்பட்ட ஏணியை அலட்சியப்படுத்தி உதறிவிட்டேனா நஷ்டம் அந்த ஏணிக்கு இல்ல, ஏறினவனுக்கு தான். அந்த ஏணி என்னைக்கும் ஏறினவன் இறங்குவான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காது. நமக்கு உதவி செஞ்சவங்களுக்கு பதிலுக்கு உதவி செய்யலைனாலும் அவங்களுக்கு கெடுதல் நினைக்காமலையாவது இருக்கணும். அவர் போனதுக்கு அப்புறம் உன் உதவியை என்னைக்கும் நான் எதிர்பார்க்கல. உன்னை படிக்க வைக்கிறதுக்கு வீடு வீடா பத்து பாத்திரம் தேய்ச்சேன். ஆனா இன்னைக்கு என் புருஷன் எனக்கு கத்து கொடுத்த இந்த அப்பள வியாபாரத்தை பண்ணிதான் என் பிள்ளைய காப்பாத்துறேன். அப்படி பார்த்தா என் வாழ்க்கை தரமும் உயர்ந்துதான் இருக்கு. நான் அதிர்ஷ்டத்தை நம்பி வாழல, உழைப்பையும் திறமையும் நம்பி வாழறேன். அதிர்ஷ்டம் எப்போதும் கை கொடுக்காது, அதை ஞாபகத்துல வச்சுக்கோ. எப்போதும் வாழ்க்கை ஒரே மாதிரி இருந்துடாது என்றாள். அதை கேட்ட குமரன் ஆத்திரத்தில், அப்ப நானும் உன்ன மாதிரி ஒரு நாள் நடுத்தெருவுக்கு வருவேன்னு சொல்றியா? என்னைக்கு இருந்தாலும் உன்ன மாதிரி ஒரு நிலைமை எனக்கு வராது. அப்படியே வந்தாலும் உன்னை தேடி நான் வரமாட்டேன். இனிமேலு என் அக்கான்னு ஊருக்குள்ள சொல்லிட்டு தெரியாத என்று கோபமாக கத்திவிட்டு சென்றான். அதன் பிறகு மாதவிக்கும் குமரனுக்கும் இடையே பேச்சுவார்த்தை இல்லாமல் உறவு அற்றுப்போனது. மாதவி தன்னுடைய உழைப்பால் பழையபடி ஒரு சிறிய கடையை துவங்கி தன் வியாபாரத்தை விரிவுபடுத்தினாள். அதில் வரும் வருமானத்தை வைத்து ஒரு கௌரவமான வாழ்க்கையும் தன் மகனை படிக்க வைப்பதற்கு போதுமான பணத்தையும் சம்பாதித்தாள். அதே சமயம் குமரனும் சங்கீதாவும் பெரிய சீட்டு கம்பெனி ஒன்றை ஆரம்பித்தார்கள். அவனை நம்பி அந்த ஊர் மக்கள் எல்லாம் சீட்டு கட்டினார்கள். குமரனும் சங்கீதாவும் மக்களின் பணத்தை எல்லாம் வெளியே அதிக வட்டிக்கு கொடுத்து கோடிக்கணக்கான சொத்துக்களை சேர்த்தார்கள். வருடங்கள் உருண்டோட மாதவியின் மகன் ராஜேஷ் நல்லபடியாக படிப்பை முடித்து ஒரு வேலையில் சேர்ந்தான். அவன் எவ்வளவு வற்புறுத்தியும் மாதவி தன் அப்பள கடையை விடாமல் தொடர்ந்து நடத்தி வந்தாள். காலத்தின் வேகம் மனிதனின் வாழ்க்கையில் எவ்வளவோ மாற்றங்களை செய்து விடுகிறது. அப்படி இருக்க குமரன் சங்கீதா வாழ்க்கை மட்டும் விதிவிலக்கா என்ன? அன்று சங்கீதா எப்பொழுதும் போல் தன்னுடைய சீட்டு கம்பெனியில் அமர்ந்திருக்க குமரன் பதபதப்போடு ஓடி வந்தான். என்னங்க, ஏன் இப்படி பதறி போய் ஓடி வரீங்க என்று அவனிடம் சங்கீதா கேட்டதற்கு குமரன், சங்கீதா நம்ம உடனே ஊரை விட்டு கிளம்பியாகணும் என்று பதறிப்போய் கூற, அதற்கு சங்கீதா, முதல்ல உட்காருங்க, என்னாச்சு, ஏன் பதறீங்க என்றாள். அதற்கு குமரன், நம்ம சீட்டு பணத்தை வெளியில வட்டிக்கு கொடுத்தோம்ல, அவங்க எல்லாம் அவங்க பிசினஸ் லாஸ்ல போயிடுச்சுன்னு சொல்லி கைவிரிச்சிட்டாங்க என்று பதற்றத்தோடு கூறினான். அதை கேட்டு சங்கீதா அதிர்ந்து போனாள். என்னங்க சொல்றீங்க? சீட்டு கட்டினவங்களோட பணத்தெல்லாம் வட்டிக்கு விட்டுருக்கோங்க, இப்படி சொன்னீங்கன்னா எப்படிங்க என்று பதறினாள். என்னென்ன பண்ண சொல்ற சங்கீதா, நானும் எவ்வளவோ கை கால்ல விழுந்து கெஞ்சி பார்த்துட்டேன். வாங்கின பணத்துல கொஞ்சமாவது கொடுங்க, இப்போதைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிடுறேன், அப்புறமா கூட மீதி பணத்தை கொடுங்கன்னு எவ்வளவோ கேட்டு பார்த்தேன். ஒருத்தரும் வாங்கின பணத்தையும் கொடுக்கல, வட்டியும் கொடுக்கல. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. நம்ம கிட்ட சீட்டு கட்டினவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். அதனாலதான் சொல்றேன், உடனே நம்ம ஊரை விட்டு போகணும்னு என்று கூறியபடி கைகளை பிசைந்தான்.
சரிங்க, இப்போதைக்கு நம்ம சொத்தெல்லாம் அடமானம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுவோம், அதுக்குள்ள வாங்கினவங்க திருப்பி கொடுக்கறாங்களான்னு பாப்போம் என்றாள். அதற்கு குமரன், நம்ம வீடு உட்பட எல்லா சொத்தையும் அடமானம் வச்சுதான் அதையும் வட்டிக்கு விட்டுருக்கோம், மறந்துட்டியா? நான் அப்பவே வேண்டாம்னு சொன்னேன், கேட்டியா? எல்லா சொத்தையும் பேங்க்ல அடமானம் வச்சு அதை வட்டிக்கு விட்டா அதை வச்சு வேற ஒரு சொத்தை வாங்கலாம்னு சொன்னேன். இப்ப நடுத்தெருவுக்கு வந்துட்டோம். இப்ப நம்மளுக்கு வேற வழியே இல்ல. முதல்ல நம்ம பொண்ணை கூட்டிட்டு இங்க இருந்து கிளம்புற வழிய பாப்போம் வா என்று தன் மனைவியை அழைத்துக் கொண்டு புறப்பட்டான். அன்றிரவே தன் மகளை அழைத்துக் கொண்டு அவர்கள் இருவரும் தலைமறைவாகிவிட்டார்கள். குமரனும் சங்கீதாவும் நடத்தி வந்த சீட்டு கம்பெனி மூடிவிட்டதாக பத்திரிகையில் செய்தி வந்ததை பார்த்து மாதவி அவசரமாக குமரனின் வீட்டிற்கு சென்றாள். வீடு பூட்டி கிடந்தது. அக்கம் பக்கத்தில் விசாரித்ததில் குமரன் தன் மனைவி மகளுடன் தலைமறைவாகிவிட்டான் என்று கூறினார்கள். ஒரு மாதத்திற்கு பிறகு போலீஸ் குமரனையும் அவன் மனைவி சங்கீதாவையும் கைது செய்தார்கள். போலீஸ் கைது செய்து அவர்களை இழுத்துச் செல்ல அவர்களின் மகளோ என்ன செய்வதென்று தெரியாமல் அழுதபடி நின்று கொண்டிருந்தாள். விஷயத்தை கேள்விப்பட்டு மாதவி பதறியடித்துக் கொண்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்றாள். அங்கே ஊர் மக்கள் எல்லாம் கூடியிருந்தார்கள். குமரனையும் சங்கீதாவையும் விசாரித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய மகள் ரேவதி ஓரமாக அழுதபடி நின்று கொண்டிருந்தாள். மாதவிக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. தன்னால் தன் தம்பிக்கு உதவ முடியாது என்று அவளுக்கு நன்றாகவே புரிந்தது. அவளால் செய்ய முடிந்த ஒரே உதவி அவர்கள் மகளை தன்னுடன் அழைத்துச் செல்வதுதான். அதனால் ரேவதியை தன்னுடன் அழைத்துக் கொண்டு தன் வீட்டிற்கு வந்தாள். ரேவதியை வீட்டிற்கு அழைத்து வந்தது மாதவியின் மகன் ராஜேஷுக்கு பிடிக்கவில்லை. இருந்தாலும் அவனை சமாதானப்படுத்தி அவளை பக்கத்தில் இருந்த பள்ளியில் சேர்த்து படிக்க வைத்தாள். அத்துடன் தான் செய்து வந்த அப்பள தொழிலையும் அவளுக்கு கற்றுக் கொடுத்தாள். குமரனுக்கும் சங்கீதாவுக்கும் சிறை தண்டனை கிடைத்தது. பேங்கில் அடமானம் வைத்த அவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவளித்தது. சிறையிலிருந்து வெளியே வந்த பிறகு குமரனும் சங்கீதாவும் தங்கள் மகளை பார்க்க மாதவியின் வீட்டிற்கு வந்தார்கள். அங்கே ரேவதி மாதவிக்கு உதவியாக அப்பளத்தை இட்டுக் கொண்டிருந்தாள். வாசலில் சத்தம் கேட்கிறதே என்று எட்டி பார்த்த மாதவிக்கு அவர்கள் இருவரையும் அந்த கோலத்தில் பார்த்தவுடன் அதிர்ச்சியாக இருந்தது. இருவரும் மாதவியின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார்கள். அக்கா, என்ன மன்னிச்சிருக்கா, நான் பண்ண பாவத்துக்கு தான் கடவுள் என்ன தண்டிச்சிட்டாரு. அப்பவும் நீ என் பொண்ணை காப்பாத்திருக்க, உனக்கு நாங்க காலத்துக்கும் நன்றி கடன் பட்டிருக்கோம்க்கா என்றான். சங்கீதாவோ, என்ன மன்னிச்சிருங்க, இத்தனை நாள் உங்க அருமை புரியாம நடந்துகிட்டேன். உங்க வீட்டு வாசப்படி மிதிச்சா என் கௌரவம் குறைஞ்சிடும் திமிரா இருந்தேன். அதுக்கு தண்டனையாதான் கடவுள் என் பொண்ணை உங்க வீட்லயே வளர்ற மாதிரி பண்ணிட்டான். நீங்க கஷ்டப்பட்ட காலத்துல ஒரு நாள் கூட உங்களுக்கு நாங்க உதவல, அதெல்லாம் மனசுல வச்சுக்காம எங்க பொண்ணை காப்பாத்திருக்கீங்க என்று கண்ணீர் விட்டாள். அவர்கள் இருவரும் பேசுவதை கேட்ட ராஜேஷிற்கு கோபம் பொத்துக் கொண்டு வந்தது. அம்மா, அவங்க பொண்ணை கூட்டிட்டு உடனே வீட்டை விட்டு போக சொல்லுங்க, நம்ம செஞ்ச வரைக்கும் போதும், உங்களுக்காக தான் இத்தனை வருஷம் நானும் பொறுமையா இருந்தேன் என்றான். மாதவி உடனே, அவங்கள திடீர்னு போக சொன்னா எங்கடா போவாங்க, அதுவும் வயசு போன வச்சுக்கிட்டு என்று தன் மகனை சமாதானப்படுத்தினாள். அதன் பிறகு குமரனும் சங்கீதாவும் அங்கேயே தங்கி மாதவிக்கு உதவியாக அப்பளக்கடையை பார்த்து கொண்டார்கள். ரேவதி படிப்பை முடித்தவுடன் அவளை ராஜேஷிற்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று குமரனும் சங்கீதாவும் ஆசைப்பட்டார்கள். ஆனால் மாதவியின் கணக்கோ வேறு விதமாக இருந்தது. ரேவதி படிப்பை முடித்து வேலைக்கு செல்ல ஆரம்பித்தவுடன் மாதவி குமரனையும் சங்கீதாவையும் அழைத்து பேசினாள். குமரா, உன் பொண்ணு நல்லபடியா படிப்பை முடிச்சுட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டா. இதுக்கு மேல என் உதவி உங்களுக்கு தேவையில்லை. அதனால சீக்கிரமா ஒரு வீட்டை பார்த்துட்டு மூணு பேரும் கிளம்புங்க என்றாள். அதை கேட்டதும் குமரனும் சங்கீதாவும் அதிர்ந்து போய் நின்றார்கள். என்னக்கா, எங்க மேல ஏதாவது கோவமா? நாங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா என்றான். அதற்கு மாதவி, நீங்க ரெண்டு பேரும் எந்த தப்பும் பண்ணல. நீங்க ரெண்டு பேரும் திரும்பி வர வரைக்கும் ரேவதிய பாத்துக்கணும்னு நினைச்சேன். அவளை நல்லா படிக்க வச்சிருக்கேன். இப்ப வேலைக்கும் போக ஆரம்பிச்சிட்டா. இதுக்கு மேல உங்களுக்கு என் உதவி தேவைப்படாது. அதுவும் இல்லாம ரேவதிக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் என் தொழிலை கத்து கொடுத்திருக்கேன். அதை வச்சு நீங்க பொழைச்சுக்கலாம் என்றாள். அதற்கு சங்கீதா, அண்ணி, எங்க மேல இருக்கிற கோபத்தை எங்க பொண்ணு மேல காட்டாதீங்க. ரேவதியை நீங்க உங்க வீட்டு மருமகளா ஏத்துப்பீங்கன்னு நினைச்சோம் என்று தயங்கியபடி கூறினாள். அதற்கு மாதவி, நான் என்னைக்குமே அவளை இந்த வீட்டு மருமகளா நினைச்சு கூட பார்த்ததில்ல. நீங்க ரெண்டு பேரும் செஞ்ச தப்புக்கு அவ என்ன பண்ணுவா? எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிற ஒரு பொண்ணுக்கு உதவுறோம்னு நினைச்சுதான் செஞ்சேனே தவிர அவளை என் பையனுக்கு கட்டி வைக்கணும்னு நான் என்னைக்கும் நினைச்சதில்ல, என் பையனும் ஆசைப்பட்டதில்ல என்று கூறிவிட்டு குமரனின் பக்கம் திரும்பி, நான் அன்னைக்கு சொன்னதுதான் குமரா, நான் என்னைக்கும் ஏனிதான். ஒரு காலத்துல நீ மேல ஏறுறதுக்கு உதவியா இருந்த, அதே மாதிரி நீ கீழே விழுந்தப்ப உன் பொண்ணு மேல ஏறுறதுக்கு ஏனியா இருந்த. அவ்வளவுதான், என் கடமை அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்காக உங்களை அப்படியே விட்டுட போறதில்ல. நல்லது கெட்டது எல்லாத்தையும் பங்கேத்துப்பேன். உங்களை வீட்டை விட்டு போக சொன்னதுனால உங்களை அப்படியே விட்டுட போறேன்னு அர்த்தம் இல்ல. உனக்கும் எனக்கும் உள்ள உறவு என்னைக்கும் தொடரும். உனக்கு ஒரு அக்காவா என்னால முடிஞ்ச உதவியை என்னைக்கும் நான் செஞ்சுட்டு தான் இருப்பேன். ஆனா சம்மந்தியா இல்ல. நாளைக்கே ரேவதிக்கு கல்யாணம்னா நான் தான் எல்லாத்தையும் முன்ன நின்னு செய்வேன். அதுல உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம் என்று தீர்க்கமாக கூறினாள். அவள் பேசியதை கேட்டு சங்கீதாவும் குமரனும் அசைவற்று போய் நின்றார்கள். அக்கா, எங்க வீட்டுல யாருக்கா பொண்ணு எடுப்பா? கொஞ்சம் யோசிச்சு பாரு. நாங்க ரெண்டு பேரும் செஞ்சது தப்புதான். அதுக்காக நாங்க வேணா இந்த வீட்டை விட்டு வெளியில போறோம். எங்க பொண்ணை ஏத்துக்கோ. நாங்க வரலனா என் பொண்ணை நீ ராஜேஷ்க்கு தானே கல்யாணம் பண்ணி கொடுத்திருப்ப என்று கெஞ்சினான். மாதவி, இல்ல குமரா, நீங்க வந்தாலும் வரலனாலும் அவளை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு தான் நினைச்சேன். இந்த உலகத்துல பணத்தை தான் எல்லாரும் மதிக்கிறாங்க, மனுஷங்களோட குணத்தை இல்ல. நாளைக்கு நீயும் ஒரு பெரிய ஆளாயிட்டனா உன் பொண்ணை கட்டிக்க நீ நானும் போட்டி போட்டுட்டு வருவாங்க. உன் கடந்த காலத்தெல்லாம் மறந்துருவாங்க. இன்னைக்கு நீ இருக்கிற நிலைமைக்கு என் பையனுக்கு உன் பொண்ணை கொடுத்தா போதும்னு நினைக்கிற. நாளைக்கே நீ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறமா அவசரப்பட்டு உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோமோன்னு தோணும். அவளுக்கும் இன்னும் வயசு இருக்கு. குடும்ப சூழ்நிலைக்காக அவளோட விருப்பத்தை கேட்காம நம்ம செய்யவும் கூடாது. நான் செஞ்ச உதவிக்கு உன் பொண்ணோட வாழ்க்கையை என்கிட்ட அடமானம் வைக்கணும்னு இல்ல. காலத்துக்கும் எனக்கு ஒரு நல்ல தம்பியா இருந்தா போதும். அதனால முதல்ல தனியா உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கோங்க. உங்க நல்ல நேரம் நீங்க பழையபடி நல்ல நிலைமைக்கும் வரலாம். அன்னைக்கு நான் பேசினதெல்லாம் சரின்னு உங்களுக்கே புரியும் என்றாள்.
அதற்கு மேல் குமரனும் சங்கீதாவும் எதுவும் பேசாமல் ரேவதியை அழைத்துக் கொண்டு புறப்பட்டார்கள். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா பதுவின் கதைகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.